வஹி வந்துட்டு தானே இருக்கு. இப்போ ரசூலாக்கு அப்புறம் வஹி வராதுன்னா என்னாச்சு? அப்புறம் என்னங்கிறது, அல்லாஹ் பேச மாட்டானா? அல்லாஹ் ஏன் பேச மாட்டான்? அப்படி. அப்புறம் என்ன சொல்றாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி இருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரின்னு தானே இருக்க சொல்றான். அப்போ பொம்பளை மாதிரி நீங்கள் ட்ரெஸ் போடுங்கன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது இல்லை. அப்போ அதுக்கு என்ன சொல்றாங்க, ஈசா நபி வருவான், ஈசா நபின்னு கிடையாது, ஈசா நபி மாதிரின்னு அர்த்தம். அப்படி இப்படின்னு சொல்லி அவன் என்ன சொல்றான், மார்க்கத்தில் நாங்கள் என்ன புதுசாக ஏதாவது சொன்னோமா? ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? அவங்க ஏதாவது அஞ்சு நேர தொழுகை ஆறு நேரம் ஆக்குனாங்களா? இல்லை. ஜும்மாவுக்கு பதிலாக வியாழக்கிழமை சிறப்பு நாள்னு ஆக்குனாங்களா? இல்லை. அப்போ இந்த மாதிரி வேற எதுவுமே நாம பண்ணல இல்லை அப்படிங்கிறது. அப்புறம் ஈசா நபி வானத்துக்கு உயர்த்தப்பட்டது நம்புறது சரி கிடையாது. உயர்த்தப்படுறதுன்னா அந்தஸ்து உயர்த்தப்படுறது. இது மாதிரியான விஷயங்கள், இந்த நுணுக்கமான விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பேசி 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 மக்களை வந்து கேன்வாஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்றாங்க. இவங்களுக்கு மொத்தம் ஒரே ஒரு இவங்க அஜெண்டா ஒன்று தான். என்னது? தயவு செஞ்சு கிலாஃபத்தை நம்பாதீங்க, மறுபடியும் இஸ்லாம் ஒரு எழுச்சியை அடைய போகுது அப்படின்னு நம்பாதீங்க, ஈசா நபியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காதீங்க, மாதல் இஸ்லாம் வருவாங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு விடிய காலம் பிறக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பாதீங்க. இதை வந்து இதுக்காக என்ன பண்ணுவாங்க, இவங்க பல்வேறு இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்ககிட்ட இந்த மாதிரியான இந்த நுணுக்கமான விஷயம் பேசுகிறாங்கல்ல, அதுலலாம் நம்ம ஆர்கியூமெண்ட்டே பண்ணக்கூடாது. பண்ணி ஹராமா இல்லையான்னு மட்டும் பார்த்தா போதும். இது அறுத்தது எப்படிங்கிறது நமக்கு தேவையே இல்லை. பண்ணி சாப்பிடலாமா கூடாதா? நீ ஆடா இருந்தா நான் உன்னை கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணுவேன். நீ ஆடா பண்ணியாங்கிறது மட்டும் முடிவு பண்ணிட்டேன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. நீ எப்படி அறுக்கப்பட்டா, இது எந்த மார்க்கெட்டில் உன்னை வாங்கினாங்க, நமக்கு அது தேவையே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ச ஆட்கள் இருக்காங்க இல்லையா, ரொம்ப வெள்ளந்தியாக இருக்கிறாங்க. குரான்லேருந்து ஒருத்தன் வந்து ஒரு மாதிரியாக விளக்கம் சொல்லிட்டா குரான்லேருந்து தானே பேசுகிறான், ஹதீஸ்லேருந்து தானே பேசுகிறாங்க. எல்லாருமே குரான் தான் பேசுவோம். நல்லவனும் குரான்லேருந்து தான் பேசுவான், கெட்டவனும் குரானில் தான் பேசுவான். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு மைண்டு கொடுத்துருக்கான். அதே உங்கள் உள்ளத்தில் வந்து நல்லது இருந்ததுன்னா, நீங்கள் நல்லவங்களா இருந்தால் அப்போதான் ரெண்டு பேரில் யார் சொல்கிற விளக்கம் சரிங்கிற அந்த புரிதல் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பான். நீங்களே கெட்டவராக இருந்தால் உங்களுக்கு தவறான புரிதல் தான் உங்களுக்கு ஈர்க்கும். நீங்கள் நல்லவராக இருந்தால் நல்லவங்க பேசுறது உங்களுக்கு புரியும். நீங்கள் கெட்டவராக இருந்தால் கெட்டவங்க பேசுறது தான் உங்களுக்கு சரியாக படும். அப்போ அந்த அடிப்படையில் அல்லாவே வச்சு ட்ராப் இது. இவங்க இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அல்லாஹ் நினைச்சா இறுதி நபித்துவத்தை பற்றி தெளிவாக குரான் வசனம் ஒன்று இறக்க முடியாதா? குரான்ல எவ்வளோ வசனங்கள் இருக்கு. நபிசுல்லாஸ்லாம் அவர்களுக்கு அப்புறம் வேற இறை தூதர் வரமாட்டாங்கிறது திட்டவட்டமான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வால பேச முடியாதா? பேச முடியும். ஈசா நபியுடைய விவகாரம் என்ன அப்படிங்கிறது திட்டவட்டமா அல்லாஹ்னால பேச முடியுமா? பேச முடியாதா? பேச முடியும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் பத்தி குரான்ல முன்னறிவிப்பு செய்ய முடியாதா? எல்லாமே அல்லாஹ்வுக்கு முடியும். அப்ப ஏன் அல்லாஹ் செய்யல? அப்ப ஏன் அல்லாஹ் செய்யல அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு எக்ஸாம் வச்சிருக்கான்னு அர்த்தம். இதுவே நமக்கு ஒரு ட்ராப்பு. ஏன்னா அல்லாஹ் குரான்ல சொல்றான், ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஆறாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இதன் மூலம் பலரை வழிகேட்டில் விடுகிறான். எதன் மூலம்? இந்த குரானின் மூலம் பலரை வழிகேட்டில் விடுகிறான். இதன் மூலம் பலரை நேர்வழியில் செலுத்துகிறான். ஆனால் பாவிகளை தவிர வேறு யாரையும் வழிகேட்டில் நான் விடுவதில்லை. இவங்க இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்கள் பண்றதுக்காகவே அல்லாஹ் வந்து என்ன பண்ணிட்டான், ஒரு இடம் கொடுத்துருக்கான், ஸ்கோப் இருக்கு, இவங்க விளாடுறதுக்கு கிரவுண்ட் இருக்கு, விளாடிக்கோ அப்படின்னு சொல்லி தான் அல்லாஹ் விட்டுருக்கான். அடுத்து அல்லாஹ் சொல்றான் ரெண்டாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல, அவர்களின் உள்ளங்களில் ஒரு நோய் உள்ளது, அல்லாஹ் அவர்களுக்கு நோயை அதிகமாக்கி விட்டான். நம்ம உள்ளத்துல நோய் இருந்துச்சுன்னா அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், அந்த நோய் அதிகமாகும். நோய் இல்லைன்னா நோய் கொடுக்க மாட்டான். நல்லா புரிஞ்சுங்க, நம்ம உள்ளத்துல அல்லாஹ் அல்லாவை பற்றி ஒரு நோய் இல்லை, அல்லாஹ்வுடைய தீனை பற்றி ஒரு நோய் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் நோய் இல்லை, இந்த துனியாவுடைய விருப்பம் நமக்கு இல்லை. இதை அல்லாஹ் உருவாக்கியெல்லாம் நம்மளை வழிகெடுக்க மாட்டான். ஆனா ஆல்ரெடி நம்ம உள்ள நம்ம நோயை இடம் கொடுத்துட்டோம்னா அந்த நோய் வளர்த்தி எல்லாம் விட்டுருவான், சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணுவான். ஏன்னா நோய் கூடாதுன்னு நல்லா தெளிவாக சொல்லிட்டான்ல, நோயை நீங்க வளர்த்திக்காதீங்க, இதெல்லாம் நோய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப அந்த நோயை நம்ம வளர்த்திட்டோம்னா அல்லாஹ் அதை வெளிப்படுத்திடுவான். பொய் சொல்வோராக இருந்ததால் அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல சொல்றான். அப்போ இவங்க விளாடுறாங்க அப்படின்னா, இவங்க வார்த்தை விளையாட்டு விளாடுறாங்கன்னா இது அல்லாஹ் வச்ச ஒரு எக்ஸாமு. இதை புரிஞ்சுக்கணும். இது அல்லாஹ் வச்ச எக்ஸாமு, அல்லாஹ் வேணும்னு தான் இப்படி வச்சிருக்கான். இவங்க பெரிய டேலண்டான ஆசாமிகள் கிடையாது, இவங்க தறிகட்டு அலையணுங்கிறதுக்காகவே அல்லாஹ் இப்படி வச்சிருக்கான்னு புரிஞ்சுங்க. இவங்க பயங்கரமான வித்தக்காரங்க அப்படிலாம் கிடையாது. இவங்கள ஒரு கேடு கட்டவங்க கூட என்ன பண்ண முடியும், குரானை வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியும். ஒண்ணுமே அறிவில்லாத ஒண்ணுமே திறமை இல்லாதவங்க கூட என்ன பண்ண முடியும், குரான்ல இருந்து மிஸ்யூஸ் பண்ண முடியுங்கிறது புரிஞ்சுங்க. உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு முன்னுதாரணமும் பார்த்துக்கணும். குரான்ல மூணாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனம் அல்லாஹ் சொல்றான், முத்தஷாபிஹாத் வசனத்தை பத்தி அல்லாஹ் ஒரு பாடம் நடத்துறான். குரானை வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ண முடியும், எப்படியெல்லாம் வழிகெடுக்க முடியும்னு ஒரு பண்றான். இது ஏன் சொல்றேன் இந்த வசனம்னா, அதுக்கு வந்த வசனத்தோட பின்னணியும் இருக்கு. இந்த கிறிஸ்தவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திக்கிறதுக்கு வராங்க. நஜ்ரான்ல இருந்து, இந்த யமனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்லேருந்து கிறிஸ்தவர் கூட்டம் வந்து கிறிஸ்தவ பாதிரிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வர்றாங்க. இந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு அப்புறம் இந்த லெட்டர்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த மக்கா வெற்றிக்கு அப்புறம் அந்த லெட்டர்லாம் போடும்போது அவங்களாம் ஒவ்வொருத்தராக வர்றாங்க. வரும்போது சந்திப்பு மீட்டிங் நடக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பாருப்பா நான் தான் புது இறை தூதராக அல்லாஹ்விடனால் நியமிக்கப்பட்டிருக்கேன், என் மேலே நீங்கள் க ஈமான் சொல்லுங்க, பாருங்க ஈசா நபி என்னை பற்றி முன்னறிவிப்புலாம் செஞ்சிருக்கிறாங்க. அதை எல்லாமே குரான் கூட ஞாபகப்படுத்தி எல்லாமே அந்த சொல்லப்படுது. சொல்லப்படும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, இயேசுவை தானே வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணி என்ன வைக்கிறாங்கன்னா பைபிளுடைய வசனங்கள் வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கன்னா அந்த வருது இல்லை, நானே வழியும் சத்தியமும் ஆவேன், என் வழி அல்லாமல் வேறு யாரும் வந்து பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது. அப்போ என்ன அர்த்தம், நான் தான்ப்பா வழி. யார், ஈசா நபி சொல்கிறாங்க, என் மூலம் இல்லாமல் வேற வழியாக நீங்கள் சொர்க்கத்துக்கு போகவே முடியாதுங்கிற. அப்போ இதுக்கு மீனிங் வந்து அவங்க எப்படி கொடுக்குறாங்க, ஈசா நபியை வணங்கினா தான் சொர்க்கத்துக்கு போக முடியும், ஈசா நபி தான் கடவுள், அவர் தான் சொர்க்கத்துக்கு வந்து சொர்க்கம் வந்து கொடுக்க போறாரு, அதனால வந்து ஈசா நபி தான் வழி அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்க, இவங்க வந்து இன்டர் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா உண்மையில அந்த அர்த்தத்துல ஈசா நபி சொன்னாங்க, நான் தான் வழின்னு என்ன அர்த்தம்? என் வழியைத்தான் நீங்க, என்னுடைய சுன்னத்தை நீங்க பின்பற்றணும், நான் என்ன செய்யறேனோ அதை நீங்க பின்பற்றணும். நான் செய்யறதுக்கு மாற்றமாக நீங்க வாழ்க்கையில நடந்துக்கிட்டு சொர்க்கத்துக்கு போகலான்னு நினைச்சீங்கன்னா ஆகாது. என்னை ஃபாலோ பண்றது தான் உங்களுடைய வேலை. ஃபாலோ பண்ண சொன்ன விஷயத்த என்ன பண்ணிட்டாங்க, வணக்கத்துக்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன இந்த இடத்துல வார்த்தை எப்படி இருக்கு, நானே வழின்னு இருக்கு. வழினா எப்படி வேணாலும் அதை அட்டாச் பண்ண முடியும். இப்படி ஆர்குமெண்ட் வந்து இவங்க வச்சுட்டே இருக்கிறாங்க. இப்படி வைக்கும் போது தான் அல்லாஹ் கூப்பிட்டு என்ன சொல்றான், இப்படி ஆர்குமெண்ட் வைக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி தரோம், இவங்களுக்கு ஒரு மேட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நபியே அவனே இவ்வேதத்தை உன் மீது இறக்கியுள்ளான். இந்த குர்ஆனை நான் தான் இறக்குனேன். இதில் இரு விதமான வசனங்கள் உள்ளன. ஒன்று முஹக்கமாத் எனும் வசனங்களாகும், அவைதான் இந்த வேதத்தின் அடிப்படை. முஹக்கமா இருக்கக்கூடிய வசனங்கள் இருக்கு, அதுதான் பேஸ், அதுதான் பேஸ். எது? முஹக்கமா இருக்கக்கூடிய அந்த வசனம் தான் அடிப்படை. நீ எந்த நம்பிக்கை அகீதா சார்ந்த விஷயம் எடுத்தாலும், இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கைகள் எடுத்தாலும் அதுக்கு ஆதாரமா நீ எதை காட்டணும்? முகக்கமா இருக்கக்கூடிய வசனத்தை நீ காட்டணும். அதுக்கு முத்தசாபியாத் நீ காட்டினா நீ நீ வந்து தப்பா யூஸ் மிஸ்யூஸ் பண்ற ஆளுன்னு அர்த்தம். புரியுதா இல்லையா? இந்த வழிகட்ட பிரிவு போய் பாருங்க, யாருமே முகக்கம் வசனம் காட்டவே மாட்டான். தர்காவுக்கு போறவன், தரிகா வச்சவன், புரியுதா? இந்த தௌஹீதுங்கிற பேர்ல ஃபித்னா, எந்த ஃபித்னா வேணா நீங்க எடுங்க, எந்த குழப்பத்தை வேணாலும் எடுங்க, அதுக்கு அடிப்படை ஆதாரம்னு கேட்டீங்கன்னா முத்தசாபியாத் வசனம் எடுப்பான். அந்த வசனத்தை கொண்டாடாம்பீங்க, காமிப்பான். அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு மீனிங் வரும், கம்பல்சரி வரும். ஒரே மீனிங் இருக்கிற வசனத்தை எடுத்து இந்த விஷயத்தை நிறுவவே மாட்டாங்க. இவங்க அந்த கிலாஃபத் விஷயத்தை ஆஃப் பண்றது கூட என்ன பண்ணுவாங்க, முத்தசாபியாத் தான் எடுப்பாங்க. இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்கள் சைட்ல இருக்கிற ஆதாரம் எடுப்பாங்க. யூசுப் நபி அந்நிய அமைச்சரவையில் உட்காந்தாரா இல்லையா? இதுதான் யூசுப் நபி தான் உனக்கு அடிப்படை கொள்கையா? யூசுப் நபி நீ சப்போர்ட்டுக்கு தான் எடுக்கணும். யூசுப் நபி வந்து நீ பின்பற்ற முடியுமா ஹண்ட்ரட் பர்சன்ட்? மற்ற இறை தூதர்களை நீ நூறு சதவீதம் பின்பற்ற முடியுமா? அப்போ குரான்ல தான் இருக்கு சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாதுன்ட்டு. அப்போ சனிக்கிழமை மீன் பிடிக்கிறது ஹராம் பண்ணி ஃபத்வா கொடுப்பியா? பாருங்க, சனிக்கிழமை மீன் பிடிச்சவங்களாம் குரங்கா போயிட்டாங்க. அதனால நாம என்ன பண்ணக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு சனிக்கிழமை மட்டும் மீன் பிடிச்சிடக்கூடாது சொல்லுவீங்களா? அழகா பிரிப்பீங்க. இது அவங்களுடைய சரியத்து, அல்ல தீனு வேற, சரியத்து வேற, நமக்கு சரியத்து வேற, மன்னஜு வேற, எல்லாமே சொல்லுவீங்க, உங்களுக்கே தெரியும். ஆனா காட்டும் போது என்ன பண்ணுவாங்க, விளையாடுவாங்க, மாத்தி விடுவாங்க. அப்ப அல்லாஹ் இதை சொல்றான், முஹக்கமாத் வசனங்கள் தான் இந்த வேதத்தின் அடிப்படை. இரண்டாவது முத்தசாபிஹாத் என்று பல்வேறு தோற்றமளிக்கும் வசனங்களாகும். இந்த வசனம் எதுக்கு இருக்கு? அல்லாஹ்வே சொல்றான், இந்த வசனம் எதுக்கு வச்சிருக்கிறேன்னா அல்லாஹ் சொல்றான், எவர்களுடைய உள்ளத்தில் நோய் இருக்கும். எந்த நோய்? இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனம், இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தாறாவது வசனம். இந்த நோய் பிடிச்சவன் இருக்கான்ல, அவன் வரணும், இதை படிக்கணும், அவன் நினைச்சு தெனாவட்டா இதுல வரணும், அழிஞ்சு போகணுங்கிறதுக்காக அதை வச்சிருக்காங்கிறான். அல்லாஹ் சொல்றான், குழப்பம் செய்யும் எண்ணத்தோடும் அதன் பின்னாலேயே திரிகிறார்கள். அதன் பின்னாடி திரிகிறதுனா பின்னாடி போறதெல்லாம் தப்பு கிடையாது, அதுலயே கடக்கிறது.
எப்போ பாரு முத்தசாபிஹாத்தே எடுத்து மெயின் தாவாவா அதை வைக்கிறது. பேசுனா முத்தசாபிஹாத்தே தான் பேசுவோம். பார்த்தீங்கன்னா அதுல வேற ஒரு பொருள் இருக்கு. அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள்னு சொல்லாதீங்க. எந்த அர்த்தத்தில் அல்லாஹ் சொன்னான்? செத்து அழிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. என்கிட்ட அவங்களுக்கு வாழ்வளிக்கப்பட்டிருக்கு, அவங்க வந்து இங்கே அவங்களுடைய வாழ்க்கை இங்கே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அந்த அர்த்தத்தில் சொன்னால் உள்ளே இருக்கிறாங்களே அந்த கபருக்குள்ள, அவங்க உயிரோடு தான் இருக்காங்க தெரியுமா? அல்லாஹ் பார் குரான்லேயே சொல்லிட்டான். இதை வச்சு தான் உங்களுக்கு சட்டம் எடுக்க சொன்னான் அல்லாஹ். ஈயாக நபுது ஈயாக நஸ்தைன் முஹக்கம் தெளிவாக இருக்கு. உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இது முஹக்கம். உசூல் எடுத்தா இங்கிருந்து எடுக்கணும், முத்தசாபியாத்திலிருந்து எடுப்ப. இதுல அல்லாஹ் இன்னொரு ட்ராப் என்ன வச்சான்? எது அது பேச என்னம்மா இது முஹக்கம்மா, எது முத்தசாபிஹாத் எது முஹக்கம் அதுவும் டிசைன் பண்ண முடியாது, எவனும் அது சொல்ல முடியாது. அவன் என்னம்மா நீ மட்டும் முத்தசாபியாத்திலிருந்து எடுத்தம்மா, இது முடிவே பண்ண முடியாது. இது மறுமையில தான் முடிவு பண்ணும். என்னன்னா நோய் இல்லாம குரானை அணுகணுங்கிறத அல்லாஹ் வைக்கிற ட்ராப்பு. எனினும் அல்லாஹ் சொல்றான், குழப்பம் செய்யும் எண்ணத்தோடும் அதன் பின்னாலேயே திரிகிறார்கள், மேலும் அதன் கருத்துக்களை திரித்து கூறவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கருத்தை எடுத்து ஆல்ட்ரு பண்றதுலயே அவங்களுடைய அந்த எஃபர்ட்டை போடுறாங்க. எனினும் அவற்றின் உண்மையான பொருளை அல்லாஹ்வை என்று யாரும் அறிய மாட்டார்கள். அதோடைய மீனிங் என்ன, எதுக்காக நான் அதை பேசினேன் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே சமயம் மூமின்கள், அதான் சொல்றேன், அதே சமயம் கல்வியாளர்களும் புரிவாங்க. அது அல்லாஹ் அடுத்தது சொல்றான், நான் எந்த அர்த்தத்தில் பேசுனேன்னு எனக்கு தான் தெரியும். இதற்கு மாறாக அறிவுத்திறன் உள்ளவர்கள் இவற்றை நாங்கள் ஈமான் கொண்டோம். இந்த அறிவுத்திறன் இருந்தவன் என்ன சொல்லுவானா, நான் ஈமான் கொண்டேன் அப்படிம்பானா. இது எப்போ சொல்லுவான் ஒருத்தன் இதை ஈமான் கொண்டேன்னு? அது கரெக்டாக புரிஞ்சிருச்சுன்னா சொல்லுவான். அது என்ன அர்த்தத்தில் அல்லாஹ் பேசுறாங்கிறது எனக்கு தெரியுது, ஆனால் அதை சொல்லி உன்னை புரிய வைக்கிறதுக்கு என்கிட்ட சக்தி இல்லை. நான் இதை நம்புறேன், ஆளை விடு, புரியுதா? நான் இதை நம்புறேன், எனக்கு ஆளை விடு, நீ என்கிட்ட இந்த ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லுவான். அருளப்பட்ட இவை அனைத்தும் எங்கள் இறைவனிடமிருந்து அருளப்பட்டவைதாம் என்று கூறுகிறார்கள். உண்மை என்னவென்றால் அறிவாளிகள் தான் எதிலிருந்தும் சரியான படிப்பினை எடுப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், எங்க இருந்தும் படிப்பினை எடுக்கிற வேண்டியவன் எடுத்துக்குவான். அவன் முகக்கம்லேருந்து எடுப்பான், முத்தசாபியாத்துலேருந்து எடுப்பான், அவனுக்காக வச்சிருக்கேன். முத்தசாபிஹாத்து நல்ல மக்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறான். அப்போ இந்த வேதத்தை, இந்த வச இந்த அடிப்படை வைக்கிறான் பாருங்க, இந்த கிறிஸ்தவர்கள் இப்படி பயன்படுத்தினாங்க பாருங்க, இந்த கோணத்துல தான் இவங்க பயன்படுத்துறாங்க. யாரு? இந்த காதியானிகள் எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிள் பயன்படுத்துறாங்க. ஈசா நபி உயர்த்தப்பட்டானா அதுக்கு ஒரு மாற்று பொருள். இவங்களுடைய அடிப்படையே மாற்று பொருளை தான் நிற்கிது. அடிப்படை வசனமே என்ன? அந்த குரானுக்கு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நுபுவத் இருக்கா இல்லையாங்கிறது தான் அடிப்படை. அந்த அடிப்படையில இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்று பொருள் கொடுத்து அதுல வந்து இவங்க வந்து தடுமாறி வந்து போறாங்க. இதுல இன்னொரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துடலாம். முத்தஷாபிஹாத் மீனிங் பல இது மீனிங் இருக்கு. நீங்க வந்து முன்னறிவிப்புகள் விஷயத்துல நிறைய விஷயங்கள் இப்படி மாற்று பொருள் கொடுக்குறீங்க. முன்னறிவிப்புகள்னா இஸ்லாத்துடைய அடிப்படைகள்லாம் நம்ம சொல்றோம்.
புரியுதா இல்லையா? அடிப்படை கொள்கைகள் தனி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் வந்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரசூலுக்கு வந்து கொடுக்கப்பட்ட மிஷன் என்ன, அதெல்லாமே தான் பேஸு. அந்த பேஸில் வந்து எதுவுமே நம்ம வந்து முத்தசாபியாத்தெல்லாம் காட்ட தேவையில்லை, காட்டவும் மாட்டோம். அது அடிப்படை. அப்போ அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் முகக்கமாக தான் வந்து நாம் எல்லாமே காட்டுவோம். குரானும் சரி ஹதீஸும் சரி தெல்ல தெளிவாக பேசும். அதுக்கு நம்ம காட்டுற அந்த கர்பலா தொடரில் வர்ற அந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா எதுவுமே மாற்று பொருளை கொடுத்துருக்க மாட்டோம். எல்லாமே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக டைரக்ட் டைரக்டாக அழகாக ஒரு பார்த்தா ஒரு சாதாரணமாக பார்த்தாலே புரிஞ்சிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் பலவிதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயிற்சி கொடுத்தாங்க நமக்கு. இதான் சொன்னல, முத்தஷாபிஹாத்தா குரான்ல இருக்கு, ஹதீஸ்லயும் இருக்கு. முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதிரிகளுக்கு தெரிஞ்சுக்க கூடாது. அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. அதை வந்து நம்ம பட்டியலே போட்டிருக்கோம். இந்த இறுதி நூற்றாண்டு இறுதி தொ சமுதாயங்கள ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அதை சொல்லியிருப்போம். முன்னறிவிப்புகளை கோட்டை விட்ட சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம் வந்து எப்படிலாம் கோட்டை விட்டுச்சு, எல்லாமே நிறைய பெரும்பான்மையான விஷயங்கள் எப்படி இருக்கு, கோடுவாடு முறையில தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த விஷயமும் இந்த விஷயமும் போட்டு குழப்பிக்கூடாது. அப்போ மாற்றுப் பொருள் கொடுக்கக்கூடிய இடத்துல கொடுத்து தான் ஆகணும், நேரடி கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து தான் ஆகணும். ஆனால் இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கைகளை வகுக்கும் போது, அடிப்படை சித்தாந்தத்தை வகுக்கும் போது முத்தசாபிஹாத் கொண்டாந்து மெயின் ஆதாரமாக காட்டவே கூடாது. இது வந்து முக்கியமான விஷயம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபித்துவம் இருக்கா இல்லையா, இதை பற்றி குரான் என்ன சொல்லுது? இப்போ இங்கிருந்து இப்போ இவங்களுடைய ஆர்குமெண்ட்டை தொடர்ச்சியாக ஸ்டார்ட் பண்ணிட்டு போவோம். இப்போ இவங்க என்ன பண்றாங்க, நபித்துவத்திற்கு அப்புறம் ரசூலாவுக்கு அப்புறம் நபித்துவம் இருக்கா இல்லையாங்கிறதுக்கு ஒரு முக்கியமான வசனம் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனம், அஹ்ஸாப்ல நாற்பதாவது வசனம். மா கான முஹம்மதுன் அபா அஹதிம் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூலுல்லா வ காத்தமன் நபியின ஃபகானல்லாஹு பிகுல்லி ஷையின் அலிமா. அல்லாஹ் என்ன சொல்றான், முஹம்மது உங்களில் ஆண்களில் உங்களுடைய ஆண்களில் எவருக்கும் தந்தையர் அல்ல. முஹம்மது ஆம்பளைங்களுக்கு அப்பாவாக இல்லை, ஆனால் அவர் Allahvin தூதராகவும் இறுதி நபியாகவும் இருக்கிறார். இது சம்பந்தம் இல்லாமல் இருக்க அந்த சென்டென்ஸு. சரி, ரசூல்லாவுக்கும் ஆம்பளை பையன் இல்லை, இதுக்கும் இவர் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறதுக்கும் இறுதி நபியா இருக்கிறதுக்கு ஏதாவது லிங்க் இருக்கா? எதுக்கு இது தேவையில்லாம அல்லாஹ் பேசுறான்? அல்லாஹ் இப்படி பேசுவானா? இருக்கார், இறுதி நபியாகவும் இருக்கிறார். அல்லாஹ் ஒவ்வொன்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான் அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த வசனத்தை அப்படி லஃபா புரிஞ்சுங்க, அது டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல முஃபஸிரின் முஃபஸிரீன்கள், முன் சென்ற சஹாபாக்கள், இமாம்கள், இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், அனைத்து பிரிவை சேர்ந்த ஆலிம்கள் எல்லாரும் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? ஹாத்தமன் நபியினன் இருக்கு. ஹாத்தமன் நபீனா, ஹாத்தமன் நபீனா முடிஞ்சிச்சு, நபித்துவர்கள் நபிமார்களில் இறுதியானவர்.